நேச்சுரலாக இந்த
அனைவருக்கும் வணக்கம். லேனா விளக்கில் இயங்கி வரும் நம்ம KPK Mart Furniture and electronics சார்பாக ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக நடைபெற்று வரும் மாத குழுக்களானது 5 மாதங்கள் வெற்றிகரமாக முடிந்த நிலையில் 6வது மாத குழுக்களாக வந்து 2 பேருக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து குழுக்கள் முறையில் தேர்வு செய்து நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ வந்து 5 மாதம் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. 6வது மாதம் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு மாதமும் வந்து சிறப்பான முறையில் அவங்கவுங்க வீட்டுக்கே கொண்டு போய் பரிசுகளை வந்து கொடுத்துக்கிருக்கோம். அது KPK Mart வந்து அனைவருக்குமே நம்ம கொடுக்குற பரிசுகள்லாம் வந்து திருப்திகரமாக இருக்குது. அதனால் வாடிக்கையாளர்கள் வந்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. குழுக்கள்லையும் வந்து கரெக்டாக வந்து கட்டிக்கிட்டு வராங்க ப்ராப்பராக. இதில் வந்து 6வது மாத குழுக்கள் வந்து இப்போ நம்ம வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜுக்கான குழுக்கள் வந்து குலுக்கி எடுக்க போகிறோம். 2 அதிர்ஷ்டசாலிகளுக்கு வந்து இந்த மாதம் குழுக்கள் வந்து கிடைக்க போகுது. அடுத்தது 7வது மாதம் வந்து டைனிங் டேபிள் வந்து ஒரு ஆளுக்கு வந்து கிடைக்க போகுது. இப்போ 6வது மாதத்துக்கான முதல் குழுக்களை வந்து இப்போ குலுக்கி எடுப்போம்.
ம், சரி.
யாராவது யாரும் ஒரு ஆள் எடுங்க.
அவ்வளோதான். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு.
நல்லா இது பண்ணிக்கோங்க, கீழே கொட்டாமல் பண்ணிக்கோங்க.
ஆமாம் ஆமாம்.
கீழே விட்டாமல் இது பண்ணிக்கோங்க.
எல்லாரும் சொன்னாங்க, நல்லா குலுக்க சொன்னாங்க.
6 6 தான். வெரி குட். மெதுவா மெதுவாக கொடுக்குறது மெதுவாக நல்லா கொடுக்குங்க.
ஆ.
முதல் அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்ப்போம். யாராச்சும் ஒரு ஆள் வந்து எடுங்க.
வாங்க, நீங்க
யாராச்சும் ஒரு ஆள், யாராச்சும் ஒரு ஆள் வந்து எடுங்க.
வாங்க அண்ணா, என்ன
ஆ,
வந்து
அங்கே வீடியோ பார்த்து. ஆ.
வீடியோ பார்த்துடுங்க.
6வது மாத குழுக்கள் வந்து முதல் அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்ப்போம். 25124 மகேஸ்வரி
எங்க இருக்கா?
அண்ணன், அவங்களுக்கு வாழ் மகேஸ்வரி
25
பாரு.
அத்தையா அவ கட்டியிருக்காளா இல்லையான்னு பார்ப்போம்.
124.
மகேஸ்வரி நீங்கள் இல்லையா?
இல்லை இல்லை, இந்த petrol bunk, petrol bunk,
இந்த வண்டி பேர் போட்டு.
Petrol petrol petrol
petrol petrol petrol bunk
ஆ?
petrol bunk.
Aasi
இந்த பொண்ணு
Kumar Kumar.
Aasi Nagar petrol.
குமாருக்கா?
6 மாதமாக அவங்க சிறப்பாக கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
குமாரனே,
அவங்க தான் முதல் பரிசு வந்து தட்டி சென்றிருக்காங்க.
very good very good. Petrol bunk குமாரனே, right, very good.
அடுத்தது 6ஆம் மாத குழுக்களுக்கான 2வது நபரை வந்து தேர்வு செய்வோம். குலுக்கி எடுங்க.
அடுத்து நீங்கள் வச்சுருங்க. திருப்பி அதே மாதிரி கொடுக்குங்க. 122 என் நம்பரு, 124.
நம்பர் தான்.
பார்த்து பார்த்து நம்பர் அதான் அதான். அது இதில் ஒன்று தனியாக வச்சுருக்கீங்களா?
ஆ
ரொம்ப கொஞ்சம் இதுவா போதும்,
இல்லை இல்லை இல்லை. சரி, நீங்கள்
வாங்க அண்ணா, என்ன?
ஆ
நீ
நீங்க எடுங்கப்பா, நீங்க எடுங்க. சாமி கும்பிட்டு எடுங்க, சாமி கும்பிட்டு.
Okay, very good.
ஆறாவது மாதம் ரெண்டாவது நம்பர் யாருன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது 25041 சுப்பிரமணியன். அவங்க யாருன்னு பார்ப்போம்.
14 0 14 என்ன பண்ணுறீங்க?
250 14 அது யாருன்னு பார்ப்போம்.
250 14
சரி,
250 14 சுப்பிரமணியன்.
அதான் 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 அதான்.
அவங்க கட்டியிருக்காங்களா இல்லையான்னு பார்ப்போம்.
25 0.
25 0 14.
இது 6 மாதம் கட்டியிருக்காங்க. 250 14 சுப்பிரமணியன் மாமி பெருமாநாடு.
பெருமாடா வாங்கிட்டு வந்துட்டான்.
அவங்களுக்கு வாழ்த்துக்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும்
ஏற்றுங்க வண்டி எப்படிங்க பெருமாள் சவாரி.
வந்தா வந்தா வர்றது இல்லை.
யாரா யாரு?
சுப்பிரமணியன்.
மாமி மாமி.
மாமி ஐயர் வீட்டுக்காடா?